பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா. வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, அந்த வடமலரி பெருமாள் வந்தாரையா. அவர்கள் ஜெகத்தி ஓட்டினார், அவர்கள் ஜெகத்தி ஓட்டினார், அவர்கள் ஜெகத்தி ஓட்டினார். காலையில ஜலகையா கலிய பெருமானுக்கு கோமாளிய பாருங்கோ. ஆட்டமாடி சும்மா பாட்டு பாடி ஒரு அழகான கோமாளி வந்தாரையா. ஒரு நாடிய கூத்தாடி, ஒரு நாடிய கூத்தாடி, ஒரு அம்பரு கோமாளி விளம்பரத்திலே, அட நான் ஒரு கோமாளி நாடகத்திலே வந்தாரையா பெருமாள் வந்தாரையா. அங்கு வடமலர் எம்பெருமாள் வந்தாரையா. ஒரே ஆளா விரிச்சா, ஒரே ஆளா விரிச்சா, ஒரே ஆளா விரிச்சா, தலை விரிச்சா, அட அதிமேல ரங்கனார் பள்ளி கொண்டார். அந்த மாடி பாட்டு பாடி ஒரு அழகான கோமாளி வந்தாரையா. ஒரு வந்தாரையா பெருமாள் வந்தாரையா.
நிறுத்துங்கள் அப்பா, நிறுத்துங்கள். சைலே, யாரும் சத்தம் போடாதீங்க. அம்மா அந்த ஆயா வெளிப்போடு, இப்பயே லேண்ட் ஆகி போச்சு. அம்மாய் எந்திரிச்சு உட்காரு. என்ன அந்த பக்கம் திரும்பியா? உட்காரு, எந்திரிச்சு. சரி எந்திரிச்சு உட்காரு. கழுத்து வெட்டு கட்டில் போட்டுமா. சபையோர்களே, சபையோர்களே, இந்த ஆண்களாக இருந்திருக்கும் அப்பன்மார்களே, இந்த பெண்களாக இருந்திருக்கும் மறுபெரு தாய்மார்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, ஏ பின்னாடி அக்காவங்களே, எல்லாம் சௌக்கியமா இருக்கிறீங்களா? Right right. இந்த ஆண்களாக இருந்திருக்கும் அப்பன்மார்களே, இந்த பெண்களாக இருந்திருக்கும் அரும்பெரு தாய்மார்களே, யாக்கால பேயரிச்சி மாதிரி உட்காந்துருக்கிறீங்க? அப்படி இந்த பெண்களாக இருந்திருக்கும் அரும்பெரு தாய்மார்களே, திருமண மாணவர்களே, ஆகாதவர்களே, உங்களுக்கு எப்படா அப்ப கல்யாணம் பண்ணி கொடுப்பா, நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
கள்ளத்துக்கு மண்டை மேலையா?
மண்டமாலா கல்யாண சாப்பாடு போடலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க வாலிப சிங்கங்களே, இன்னும் அது மட்டும் கிடையாது, இந்த கூத்து பார்க்க வந்தவர்களே, இன்னும் ஒரு மணி நேரத்துல குப்புறப்படுத்தி தூங்குறவங்களே, அனைவருக்குமே எங்களது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகாமுள்ள எங்களது ஆரோலுப்பட்டி.
நல்லா பாருண்ணா.
அடா மாத்திக்கிட்டீங்களா? ஸ்கிரீன் துணியெல்லாம் புதுசா அடிச்சுக்கிறான்பா, எவ்வளவு பிடிக்கிறான்னு தெரியல போனோம். வினோத், சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து அருகாமுள்ள ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா குழு தலைவர், அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற இந்த ஆரோலி பையன், அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற எங்களது ஆரூர் அண்ணன், எங்களது ஆரூர்பட்டி ராசமாணிக்க அவர்களுடைய நாடகத்தின் சார்பாக இந்த கோமாளியில் முத்தான, அது மட்டும் கிடையாது, இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது கரட்டூர் வாசப்புரிந்து வரக்கூடிய எங்களது ஆரூர் ஐயா செல்வம் வாத்தியார் அவருடைய கலைக்குழுவின் சார்பாகவும் எங்களது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ சரி, சந்தோஷம். நிறைய வந்து போனோம். தம்பி தவுள்காரர சொல்லும் போது மட்டும் அடிக்கணும். இல்ல மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆரூர் ஐயா, இன்னும் நமது கருத்தூர் சேர்மன் ஐயா அவர்களும் அவசரத்தில் அன்பளிப்பானது செய்திருக்கிறார். போடு போடு போடு. இன்னும் நமது செல்வமா அம்மா அவர்களும் அன்பளிப்பானது செய்திருக்கிறார். நோய் நொடி இல்லாம என்று சுகமாக வாழ்ந்த ஆண்டவரை பார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். ஏய் நிறுத்துடா, டேய் தம்பி, டேய் டேய் தம்பிங்க, போனது போதும் தூக்கி வரும் கம்முனு. சபையவர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான செய்தி. நானே வந்து ரொம்ப நேரம் ஆகுதுங்க. நான் ஒருத்தனே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அதனால என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு சிங்கக்குட்டி சீக்கிரமா வர சொல்லு. சீக்கிரமா வாடா. வாங்க வாங்க வணக்கம் வாங்க.
வணக்கம். வாங்க.
தம்பி தம்பி இரு, பேசிக்கிறான். டேய் டேய் இருடா, இங்க கட்டா வந்து பையனா. டேய் இருடா, டேய் இருடா, டேய் டேய் இருடா, டேய் இருடா, டேய் இருடா. கவுளியா போட்டு களத்தி ஏத்தி குத்தி விடுவாமா. என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஆனாலும் நான் தவுள் இல்ல மத்தாலும்
ஆனா ஆனா அந்த பந்தத்தை பாரு, தவுள் சோடு வெயிட் வச்சிருக்கிறான். ஆனா அந்த அந்த இதுலயே கறி கொண்டு அவன் தலைய புடிங்க பாத்து. ஏய் இங்க வாடா, சுருக்க பாம்பு.
ஏனா
என்ன இளவு கராப்பு இதெல்லாம்? கிரைண்டருக்குள்ள தள்ளி விட்டு தலைய விட்டியா?
ஆமா.
ஏய் இப்ப எதுக்கு அடிச்ச?
ஏனா
சொல்லி அடிக்கடியில கோண கோணையா போத்து விட்டுருவ.
ஏனா வந்தது வராததுமா.
வாடா. அட எதுக்கு அடிச்சு சொல்றா?
ஏனா வந்தது வராததுமா.
ஆ கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, இல்லைன்னா ரெண்டுக்கு சேர நம்ம நடு மத்தியில கொடுக்குற.
உனக்கு என்னடா வேணும்?
கை கொடுக்கணும்.
ஏன்டா வாயால செத்து போயிருச்சு.
ஏண்டா யார
ஓ மெதுவோடுறா. ஏய் இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது, அப்படி சொல்லு.
பிடிக்காது? ஆ ஆமா.
அடிப்ப. வாயா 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 வணக்கம்.
ஏண்டா யார பாத்திரா வாயா வாயான்னு.
ஏ உன்னை தான்டா வாயாடா. என்னடா அப்படி மரம் வெட்டுறாட்டம் இப்படி அடிக்க தெரியாதா? கொண்டா சொல்லி தர கொண்டா. இப்படி மரம் வெட்ட நாட்டில் அடிக்க கூடாது.
சரிண்ணா.
சாட்டி இப்படி அடிச்சுக்கிட்டு
ஆ
இப்படி அடிக்கணும். வாங்க வா. சாட்டில அடிக்கிறா என்னமோ மரம் வெட்டுறோம் நாட்டம். இந்த அப்படி பாத்தீங்களா? இந்தா அப்படி அடிக்கணும்.
ஆ சரிண்ணா.
ஆ அதுல அடி சீக்கிரம் சாவ நானு. தம்பி உன்னை பார்த்து வாயா வாயான்னு கூப்பிட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏன்னா என்ன பார்த்து வாயா வாயாங்கிறியே?
ஆ ஆட்டு வாயா, ஆட்டு வாயா, எரும வாயா, பன்னி வாயா, அட உங்க அம்மா தொண்டை வாயா, இப்படி எல்லாம் வச்சு கூப்பிட்டா அடிப்ப.
ஆட்டு வாயா, மாட்டு வாயா, எரும வாயா, பன்னி வாயா, மண்ட வாயா, தொண்டை வாயா. ஆ அடிப்பனா? ஆமா.
சரி வா, எங்க அண்ணன் மாதிரி தெரியுது.
ஏண்டா யார யார பாத்திரா அண்ணா அண்ணானா?
அண்ணா அண்ணா வணக்கம். அண்ணன்டா அண்ணன்டா, ஏ அண்ணன்டா, நாசமா போன அண்ணன்டா. வீட்டுல இடி விழுவ. அடா அண்ணன் தானே கூப்பிட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏண்டா என்ன பார்த்து அண்ணா அண்ணாங்கிறியே?
ஆ ஆஹா நோ நோ,
உனக்கு முன்னாடி பிறந்தவனா? இல்ல உன் சித்த வீட்டு மகனா, பெரியம்மா வீட்டு மகனா, இல்ல உன் பங்கு பங்காளியா?
இல்ல இல்ல, அண்ணான்னு கூப்பிட்டா சரி வா தம்பி வணக்கம்.
யார பார்த்து அண்ணாங்கிற? பிடிக்காது.
எங்க தம்பிடா
ஏண்டா யார பாத்திரா தம்பின்னா?
தம்பிடா தம்பிடா டேய் தம்பிடா ஒரு முட்டு.
வாடாங்க. ஏடா தம்பி நேரம் கூப்பிட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏண்டா என்ன பார்த்து தம்பி தம்பிங்கிறியே?
ஆ கொலை இல்லையா?
உனக்கு பின்னாடி பிறந்தவனா?
ஆ இல்ல
இல்லனா உனக்கு காண பிறந்தவனா? இல்ல உன் சின்னாய் மகனா பெரியாய மகனா?
இல்ல.
யார பாத்துறா தம்பிங்கிற?
தம்பி உனக்கு தம்பின்னு கூப்பிட்டா பிடிக்காது, அப்படி சொல்லிவிட்டு போங்க.
பிடிக்காது.
தம்பின்னு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
ஆமா
தண்ணி கூட நோவு வந்துருச்சு அடுக்குது. தம்பின்னு கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காதுண்ணா.
சரி வா, எங்க மாமா உனக்கும்.
ஏண்டா யார பாத்துறா மாமாண்ணா?
மாமண்டா டேய் மாமண்டா மாமண்டா நாசமா போறோம்டா டேய் மாமண்டா டேய் குழந்தை பிடிக்க பூலா பட்டி ஆத்துல வச்சு போடுவாமா. டேய் மாமான்னு கூப்பிட்டேன். ஏடாச்சு?
ஏண்டா என்ன பார்த்து மாமா மாமாங்கிறியே?
ஆ யார் நீ?
உங்க அத்தால கட்டி இருக்கிறனா? ஆமா.
எங்க அக்கா உன்னை கொண்டு போடுவா, நானே உன்னை கொண்டு போடுவோம் மருந்து வச்சு.
இல்ல உன் தங்கச்சி தான் கட்டி இருக்கிறனா? இல்ல உன் அத்தையை தான் கட்டி இருக்கிறனா?
பாருங்க ஆயா, எங்க அத்தை கிட்ட போறானா இருக்கிற சைஸுக்கு. எங்க அத்தை பாவாடை குழப்பம் வந்து ஆவி பிடிச்சா மூச்சு மூட்டு செத்து போயிடுடா பைத்தியக்காரா.
இல்ல ஏன் அத்தை தான் நீ கட்டி இருக்கிறியா?
இல்ல மாமான்னு கூப்பிட்டா பிடிக்காது.
யார பார்த்து மாமாங்கிற? பிடிக்காது. ஆமா
ஏ கருமல வாடாங்க வாடா டேய் தொட்ட பாருங்க
வணக்கம்.
பைத்தியக்காரனாட்டுக்குது தம்பி.
டேய் ஆ
டேய் மாணிக்க சிசி புள்ள,
டேய் நான் தான்
எதை வச்சு கூப்பிட்டு அடிக்கிறான்?
அடிச்சிட்டானா?
ஆமா எதை வச்சு கூப்பிட்டு அடிக்க மாட்டான் சொல்றான்.
ஆ
ம் நீயே சொல்லு.
ஏப்பா இது என்ன வருஷம் நடக்குது? Two thousand twenty five.
ஓ எல்லாம் இங்கிலீஷ் கூட இதான்.
ஆமா,
வரும்போது கரெக்டூருக்கு பஸ் எப்படி போகுதுன்னு கேட்டுட்டு கேள முண்டை.
அதேப்பா இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிற.
இங்கிலீஷ் எல்லாம் ஓ ரைட் எல்லாமே தெரியும்.
இங்கிலீஷ் தெரியும்பா? ஆமா.
சரி ரைட்டு.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது கம்ப்யூட்டர் காலம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆ சரிங்க.
இந்த கம்ப்யூட்டர் காலத்துக்கு ஏத்த மாதிரி மதிப்பு மரியாதையை கூடுவார், அடிக்கவே மாட்டான்.
ஆ என்ன சொல்ற தம்பி?
ஆமாப்பா. ஆ சரி.
இப்பயே கூப்பிடுற, நீ போ உட்காரு போ. சூப்பருங்க வா. ஐயோ போ உட்காரு போ. போடா வாடா டேய். அண்ணான்னு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது, மாமான்னு கூப்பிட்டாலும் உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
ஏ வாடா குதிரை குதி வாயா.
வாங்க.
ரைட்டு நல்லா இருக்குது. உங்க ஊடெல்லாம் நாளைக்கே இடியுது போ.
ஏனா
ஏண்டா அண்ணான்னு கூப்பிட்டு அடிக்கிற, கெட்ட வார்த்தையில கூப்பிட்ட கை கொடுக்குற.
ஆ ஏனா அண்ணா தம்பிம்ப ஓட்டுல சொத்து சொத்துக்கு பங்கு வருவ, மாமா மச்சாம்ப வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி பேசிட்டா வந்த வழியில ஒரு டீ தண்ணியோட போயிருந்தா எங்க ஊரின் வழக்கம்.
ஓ இதுதான் ஊரின் வழக்கம்.
ஆமா.
தம்பி ஊரின் வழக்கம் எல்லாம் மாத்த முடியாது.
ஆ ஆ யாரு?
போனா போகட்டுங்க. நான் யார் தெரியுமா? நகரத்திற்கு எங்கிட்ட பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி.
ஆ ஓ கோமாளி.
ஆமாப்பா.
ஆ ஆ ஆ
தம்பி என்ன எல்லாம் கேக்குறீங்களே? ஆமா நீங்க எல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க?
நாங்க தானா கூத்தாடுறீங்கண்ணா?
அப்படி நீ அட டேய் நீங்களா?
ஓய் ஆமா.
அட நீங்களா சூத்தாடுறீங்க?
ஆ கூத்தாடுறீங்கண்ணா.
ஓ உங்களை தான் தொலையிட்டு இருந்தேன்.
ஏனா ஆ ஆடுவண்ணா.
ஆமா நாடகம்லாம் ஆடுவீங்களா? உங்க வாத்தியார் இருக்கிறாரா?
ஆ இருக்கிறாருண்ணா.
அவரை வர சொல்றியா?
ஆ ஆ வர சொல்றேண்ணா.
வருவா அப்படியா இல்ல நீங்களே பேசுவீங்களா?
இல்ல வருவாருண்ணா.
வருவா அப்படியா?
ஆமா உடனே வர்றவரு.
உடனே வருவாரா லேட் ஆகுமா? இங்க வரும்போதே கட்டிட்டு வருவா அப்படியா?
ஆ
சரி வர சொல்லு. அவனை வர சொல்லு சீக்கிரமா அவனை.
கூப்பிடுங்க அந்த கலை சுடர்மணிய. ஒரு வாரம் ஆனாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய என்ன பண்றது, கூட சேர்ந்தா எல்லாம் உழைப்பறிக்கிறதான்.
வணக்கம். ஏதா தானா உழப்பறிச்சிட்டு இருக்கிற?
வாங்க வணக்கம், சந்தோஷம்.
வணக்கம்.
நீங்க தான் நாடகம் பயங்கரமா இருக்கிறீங்க.
ஆமாப்பா, ஆமா
நாடக கலைஞர்னு கேள்விப்பட்டேன். ஐயா ஒரு நாடகம் நாடுங்க. இதெல்லாம் உங்க ஏற்பாடுங்களா?
ஆமா,
ஓ, இதெல்லாம் நம்ம பசங்களா?
எல்லாம் அம்பாளுங்க.
பாவம் பசங்க நாயாட்டம் கஷ்டப்படுதுங்களே. சரி ஐயா, நாடக கலைஞர்னு கேள்விப்பட்டேங்க.
ஆமா, ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம்.
என்னென்ன நாடகம் ஆடுவீங்க? என்ன சொல்ற? ஆ இத்தனையுமா?
எதுல கேக்குற?
ராமாயணம், மகாபாரதம், ஆ வேற, அப்புறம் அட, அப்புறம் தலைவரே கண்டாரோலி பையன.
மகாபாரதம், சிவபுராணம், தேவி புராணம், விஷ்ணு புராணம், கந்த புராணம். எந்த புராணத்துல கேக்குற?
ஏய் சாமி, எல்லா நாடகம் தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஒரே ஒரு நாடகம், இந்த மயிர்ராவண சண்டை தெரியுமா?
மயில் ராவணன் சண்டை தெரியும், மயிர் ராவணன் சண்டை தெரியாது.
ஓ, உன்னை கல் எடுத்து குத்தி விடுவாமா?
நீ தானே கேக்குற,
நான் மயில் ராவண சண்டை தான் கேட்டேன்.
நீ தானே சொன்ன.
அந்த நாடகம் எனக்கு பாட்டு வேணும். அந்த நாடகத்துல
அதுக்குன்னே தனியா ஒரு வாத்தியார் இருக்கிறாரு.
என்னங்க சொல்றீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வச்சிருக்கீங்களா?
ஆமாப்பா,
சரி, அவரை வர சொல்றீங்களா சீக்கிரமா?
ஆ வர சொல்றேன்.
ஆ வர சொல்லு, சீக்கிரமா வர சொல்லு. ஆ
வாத்தியாரை பாட சொல்லு. கூப்பிடு
இந்த பையன் வரும், அடுத்த பாட்டு போற வச்சுக்கிறேன். அந்த பையன்
நீ வாத்தியாரை பாட சொல்லு.
அவருக்கு வேற நாடகம் இருக்கு, பாட்டு கொடுத்துரு. அம்மா
டேய்,
பாட்டு வச்சுக்கிறாரு.
எப்படி வாத்தியார்?
ஆ அது வச்சிருக்கிறோம்.
வணக்கம்.
ஆ வணக்கங்க ஐயா, ஒரு நாடகம் பாட்டு வேணுங்க.
அதாவது இன்று வைகுண்ட முக்கோடி ஏகாதசி என்று சொல்லக்கூடிய மார்கழி உற்சவம், வைகுண்ட ஏகாதசி, சாஷாத் எம்பெருமான் ஏழு மலைக்கும் ஏழு மலையில் அமர்ந்திருக்கக்கூடிய
ம் ஆமாங்க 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 ஆமா பகவான். சரிங்க.
சாஷாத் எம்பெருமானாகிய வெங்கடாஜலபதி, கோவிந்தராஜா, கிருஷ்ண பகவான், ரகுராம பிரவி, ரகுராம சந்திரமூர்த்தி, இப்படி அவதார புருஷனாக விளங்கப்பட்ட எம்பெருமான் சூரிய பிரகாசத்தை போல் காட்சியளிக்கிறார்.
ஆ ஆமாங்க ஆமாம். ஆ விளங்கப்பட்ட. ஆமாங்க.
இன்று
ஆ
மார்கழி உற்சவம்
ஆமாங்க
வைகுண்ட ஏகாதசி என்று,
ஆமா
அதாவது இன்னைக்கு ஏகாதசினா இந்த நாள் ஏழு நாள், இந்த நாள் ஏழு நாள் பழுத்த பழம் பயந்து முகுந்து பழுத்த பழம் தானே விழுந்தால் சாயுச்சா சாமிபா சாயுபா சாலோப நான்காம் மதிய மோட்சம், மறுபிறவி இல்லை.
ஏழு நாள். சரிங்க. ஆமா ஆமா. சரி. மோட்சம். ஆமாங்க.
அந்த சாட்சாத் தமிழுடைய திருவடி அணியலாம் அணியலாம். அப்படி இருக்க இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது ருக்மாங்கத மகாராஜனுடைய சரித்திரம்.
ஆமா. சரிங்க.
ருக்மாங்கதன் இந்த பகவானாகிய பூஜையை செய்து கொண்டிருந்தார்.
ம் ஆ சரி.
அவர் ஏகாதசி விரதம் பிடித்து கொண்டு கொடுத்திருந்தார்.
சரிங்க.
அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு சென்றார் ருக்குமாங்கதன்.
ஆ சரிங்க.
காட்டுக்கு வேட்டைக்கு சென்றவர் மறுநாள் ஏகாதசி விரதம் விரதம் மறந்துட்டு வரல, அங்க காட்டில் இருந்துட்டார்.
ஆ ஏகாதசி விரதம். சரிங்க. ஆமாங்க.
இங்க பூசைக்கு வேண்டுமான ஏற்பாடு,
ஆமா.
போதுமான உணவு வகை சாப்பாடெல்லாம் அங்க ரெடி ஆயிடுச்சு.
எடி எடி ஆயிடுச்சு.
இந்த சாப்பாடு செஞ்சது யாரு?
யாரு?
மகாராஜாவுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய தாதி பெண்கள்.
சரிங்க.
அந்த தாதி பெண்களுடைய சமையல் வேலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ சரிங்க.
அதுல ஒரு தாதியானவன் செய்யக்கூடிய சாதத்தை எச்சுப்படுத்திட்டான்.
சரிங்க.
நாம் பூசைக்காக மகாராஜா வனத்துக்கு சென்றிருக்கார் ருக்மாங்கதன்.
ஆமா. ஆ
வந்தா ஹரிராமனுடைய பூசை நடக்கும், நீ இப்படி எச்சப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லி மகாராணி அவளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைச்சிட்டார்.
ஆமா. ஆமா. ஆ சரி. ஆகட்டுங்க.
நீ செய்த தவறுக்காக சிறைசாலையில் அடைச்சிட்டார்.
அடைச்சிட்டார்.
சிறைச்சாலையில் அடைச்ச உடனே அந்த தாதி மனவேதனையினால சாப்பிடல,
ஆ ஆ சாப்பிடவில்லை.
தூங்கல, பகல் பூரா சாப்பிடல, அன்னைக்கு நைட்டும் சாப்பிடல, நைட்டும் தூங்கல, கண் விழித்தபடியே அழுது கண் சிந்தனை வேதனை இழந்தா.
சரிங்க. தூங்கல. ஆமாங்க. ஆ ஆமா சாமி.
மறுநாள் காலை ருக்மாங்கதன் வந்தார்.
ஆ
அப்போ மகாராணி கேட்கிறார், சாமி நேற்று ஏகாதசி விரதம் பிடிக்கணுமே ஏன் அப்படின்னார்.
ஆ ஆமா. சரி.
ஐயோ நான் ஞாபகம் இல்லை, நான் மறந்துட்டேன், வேட்டைக்கு போனவர் அங்கேயே வனாந்திரத்திலேயே நான் கூட ஆரம்பித்து அமர்ந்துட்டேன், இதுக்கு என்ன செய்யறதுக்கு போது?
ஆ ஆமா. சரிங்க. ஆ ஏ
அப்ப சொன்னார், நம்ம சமையல் நம்ம வீட்டு வேலை செய்யக்கூடிய தாதி தாசி பெண் அவள் வந்து தவறு செய்தாள் என்று சிறையில் அடைத்து வச்சிருக்கேன்.
ஆ காசி பெண். சரிங்க. ஆமா.
அவள் சிறையில் அடைச்சதுனால அவளை போய் கேட்கும்போது நான் நேற்றுலேருந்து சாப்பிடலைங்க, நைட்டு வெடி வெடி தூங்கலைங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சொன்னார் ருக்மாங்கதன், அந்த தாசியை வைத்து ஏகாதசி பூசையை முடிக்கலாம்.
ஆ ஆ சரிங்க. தூங்குங்க. ஆமாங்க. சரி. ஓ முடிக்கலாம்.
அதனாலதான் ஏகாதாசி, ஏகாதேசி அல்ல ஏகாதாசி.
ரைட்டுங்க. ஆ ஏகாதாசி.
அந்த சமையல் வேலை செய்யக்கூடிய தாதி பெண், அந்த தாசியை வைத்து ஏகாதாசி பூசையை முடித்து விரதத்தை கொண்டார் ருக்மாங்கதன்.
சரிங்க. ஆ சரிங்க.
அதற்கு பிறகுதான் ஏகாதாசி என்று அதற்கு பூஜைக்கு பெயர் சூட்டினார். தாசியினுடைய விரதம் ஏகாதாசி விரதம்.
விரதம்.
இந்த ஏகாதசி என்று சொல்லக்கூடிய இந்த விரதத்திலே ஆத்மா சாந்தி அடைந்தால் சாயுஜ்ய பதவி சேரலாம்.
ஆமா.
இப்படிப்பட்ட திருநாளிலே, அதாவது மதிப்புக்குரிய உயர் திரு நம் ஐயா சேர்மன் ஐயா தலைவர் அவருடைய தலைமையிலே வாஸ்தவம் இப்படியெல்லாம் பகவான் காட்சியளிக்கிறார் என்றால் அந்த ஆத்மா அந்த பகவானுடைய சேர்மன் ஐயா அவர்களுடைய ராட்சம் தெய்வதாட்சனை.
திருநாளிலே அவருடைய தலைமையில ஆமா. ஆமாங்க. ம் ஆமாங்க ஆமாங்க
அதனால இன்று அவருடைய தலைமையிலே இந்த பகவானை கொண்டு வந்து அமர வைத்து இன்று ஒரு சிகிச்சையான நாடகம் பரதன் பட்டாபிஷேகம் ராமாயணம்.
சரிங்க. ஆமாங்க. ஆமா ஆமா
ராமர் பிறந்தார், அதாவது மானிட பிறவியாக பிறந்தார். ஹரி என்று சொல்லக்கூடிய ராமர் ரகுராமர் மானிட பிறவியாக பிறந்தார்.
சரிங்க. ஆ
அப்படி மானிட பிறவியாக பிறந்த இந்த ரகுராமருடைய காவியம்தான் பரதன் பட்டாபிஷேகம்.
பிறந்த சரிங்க.
இந்த நாடகத்திலே உனக்கு என்ன பாட்டு வேணும்?
நாடகத்திலே ஐயா மயில் ராவண சண்டை வேணுங்க.
மயில்ராமன் சண்டை வேணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியா? அஷ்டகுல
அடி
அஷ்டகுல பருவதம் போல நின்ற நவமணி மகுழும்
ஆகட்டும் சாமி.
துஷ்டர்களே அகமணக்கு முக்ராதி துலங்கு மணியார் நமது மார்பில் தாண்டி
ஆகட்டும் சாமி.
ஈரேழு பதினான்கு லோகமும் ஈரேழு பதினான்கு லோகம் நடுங்க இஷ்டமுள்ள மந்திரிமார் அருகில் சூழ மற்ற கற்பக சபதங்கள் கரங்கூப்பி நிற்க மயராவணன் வருகின்றானே.
அடித்து ஓ ஓ சாமி
சாமி மயராவணசூரன் வந்தானே.
போடு சாமி. ஐயோ
அந்த ரெண்டும்
அப்படி
ராவணசூரன் வந்தானே.
சாமி
அந்த கோலமும் அதிரம் கண்ட பேய்களும்
சாமி போடு.
ஐயா சாமி.
அதாவது ராமாயணத்தில் ஒரு பகுதி மயில் ராவணன் சண்டை.
சரிங்க. மயில் ராவணன் சண்டை.
அதாவது ராமாயணத்துல
சரிங்க.
பத்து தலை இருபது கரப்படும் தத்தக்கிரீவன் என்று சொல்லக்கூடிய ராவணன் தன் தம்பியாகிய மயில் ராவணன் மந்திரஜாலம் இந்திரஜாலம் ஜெகஜாலம் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சொக்குப்பொடி மூலிகை வினோதங்களை கற்றுணர்ந்த மயில் ராவணனை அழைத்து ராவணன் தன்னுடைய இடுக்கத்தை தீர்ப்பதற்காக அந்த ராமா லட்சுமா இருவரையும் வெல்வதற்காக இதோ அவையும் கூறக்கூடிய மயில் ராவணன் சண்டை நாடகம் இருக்கட்டும்.
சொல்லக்கூடிய ஆமா. சரி சரிங்க. ஆமாங்க. அழைத்து ஆ தீர்ப்பதற்காக சரிங்க. ஆகட்டுங்க ஐயா.
இதோ உங்க வாத்தியார் வர சொல்றேன்.
ஐயா நீங்களே பேசலாமே.
அப்படியா? இதோ வந்துட்டாரு, வா.
ஏ வாடாங்க தம்பிங்களா, தம்பி வாங்க. அண்ணா அண்ணே என்ன பொசுவில அடிச்சுட்ட? அந்த மரியாதை இருக்கட்டும்.
உண்மைதான்.
சரி ஐயா, அது நீங்களா? சரி ரைட்டு. ஐயா இன்னைக்கு எதுக்கு நாடகம் வச்சிருக்கீங்க?
என்னத்துக்கு நாடகமா?
ஆமாங்க.
என்ன நாடகமா?
ஏய் ஏடா நினைச்சீங்களா? ஆளாளுக்கு அடிக்கிறீங்க. தம்பி என்னத்துக்கு நாடகம் தானே கேட்டேன்.
என்ன வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு என்ன கரட்டூர், கரட்டூர் எழுந்தருளிய ஸ்ரீலாசிரி கரட்டு பெருமளா பெருமாள்
ஆமாங்க. சரி. கரெக்டூர் எழுந்துருலையே. ஆமாங்க. நானா வெத்தலை போக வாங்கினேன்.
கரட்டு பெருமாளுங்களா? சீனிவாச பெருமாள்.
எத்தனை வருஷமா வாங்கி திக்கிறேன். சாமி பேர் நான் வச்சுக்க மாட்டேன். காசுல அம்மானு போறான். ஓ சரி, அப்புறம் பேசிக்கலாம்.
உனக்கு தெரியாது.
தெரியும்.
சீனிவாச பெருமாள், சீனிவாச பெருமாளுக்காக
ஆமா ஆமாங்க.
என்ன நம்ம மதிப்புக்கு மரியாதைக்குரிய சேர்மன் ஐயா தலைமையில இந்த கவுண்டர் கணேசுகாரரு அனைவர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து வருடா வருடம் தவறாம
மரியாதைக்குரிய ஐயா அவர்களோட தலைமையில அனைவற்று பேருமே சரி சரிங்க.
இந்த நாடகம் அரங்கேற்றம்.
சரி,
என்ன நாடகம்?
என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
ராமாயணம்.
ஓ ராமாயணம்.
ராமர் பாதகி பட்டாபிஷேகம்.
ஓ ராமர் பாதைக்கு பட்டாபிஷேகம்.
ஆமா, அந்த ஒன்னான பட்ட ஸ்ரீ ராமருக்கு அவருடைய பாதகிக்கு பட்டாபிஷேகம்.
சரிங்க சரிங்க. ஓ அவருடைய செருப்பு காலனி.
ஆமா, ராமர் பாதகி பட்டாபிஷேகம்.
சரிங்க. பாதகி பட்டாபிஷேகம் நாடகத்திற்காக
இந்த நாடகத்துக்காக இன்னும் வருகை தந்திருக்கும் சிறப்பு நாடக நடிகர்கள்
இன்னும் யாரு? ஓ சிறப்பு நாடக நடிகர்கள் எல்லாரு.
நம்ம வெள்ளாறு யாரு?
மிருதங்கம்
தங்கவேல்.
தங்கவேலு.
ஆமா, என்ன நம்ம கூலிப்பட்டி சுப்பிரமணிய வாத்தியா அவர்களும் நம்ம கணிசிகா, கார்த்திகா, என்ன யாரு
ம் ஐயா அவர்கள். ஆமாங்க. அட சரி. இன்னும் யாரு? நீதாடா கூப்பிட்ட. யார் யாருல நான் எனக்கு எல்லாம் தெரியும்.
நிறைய நாடக நடிகர்கள்லாம் பொண்டுகளா?
எல்லா பொண்ணுங்களும் வந்துக்கிறாங்கப்பா. அவன் குண்ணா.
ஆமா, எக்கச்சக்கமான பொண்ணு வேஷம்.
ம் ஏன் தலைவரே, அம்மன் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்களா?
ஏன்டா டேய், வைகுண்ட ஏகாதசியில போய் அம்மனு டான்ஸ கேட்டுட்டு
அம்மன் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க.
டேய் கண்ணடே, சத்தம் போடாதீங்கடா.
பகவான் எங்க இருக்கிறாரு தெரியுமா?
எங்கடாங்கிறாரு?
என்னடா கேன புண்ணியன்னு பேசிட்ட? பட்ட அந்த பகவானே அங்கதான் குடியிருக்கிறாரு. இன்னைக்கு பாரு, என்னை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
எனக்கு பிடிக்காது. பூந்து விளையாடு.
ரைட்டு,
இருந்தாலும் இந்த ராமர் பாதுகா பட்டாபிஷேகம் என்ற நாடகத்தில் பொன்னகிரி அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய தசரத மன்னனே சபைக்கு வர்றாரு.
சரிங்க. யார் வருகிறார்? ஆளக்கூடிய உடனே வருவாரா?
ஆமா,
ஐயா எப்படி ஆள் எப்படி மோசம் என்ன சொல்ற?
மோசமான ஆளு, ரொம்ப கோபக்கார ஆளு. ஆமா, அனுப்பி பாரு.
ரைட்டு ரைட்டு, சுறுசுறுப்பு.
ஆமா, அனுப்பி பாரு.
ரைட்டுங்க அண்ணா, நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வா.